உங்களை வந்து நானும் ஃபோனில் தான் பார்த்துருக்கிறேன். உங்களை சந்திக்கணுன்ற ஆர்வம் எனக்கு இருந்தது. நேரில் சந்திப்பேன்னு நான் இவ்வளோ கூடிய சீக்கிரம் உங்களை சந்திப்பேன்னு நான் நினைக்கல. அது கூட எனக்கு இந்த துறை தான் உங்களை சந்திக்கிறதுக்கு கூட ஒரு உதவியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
Tubetamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் சந்திப்பது மிகவும் வித்தியாசமான ஒரு சந்திப்பு. மன்சூர் நிசாமி அவர்களை சந்திக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் இதே இடத்தில் பிறந்து இப்பொழுது புத்தளத்தில் வாழ்பவரும் கைத்தொலைபேசி திருத்துவதில் ஒரு சாதனை மிகு இளைஞராக இருப்பவரும் பதினேழு வருடங்கள் நிறைந்த அனுபவம் கொண்ட இவர் தான் கற்ற இந்த வித்தையை இன்றைய இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும், அன்று வீடுகளில் சுருட்டு சுற்றுவதைப் போல ஒருவருடைய கையில் மூன்று நான்கு கைத்தொலைபேசிகள் இருக்கின்ற பொழுது இன்று பெருந்தொகையான கைத்தொலைபேசிகள் மனிதர்களை விட அதிகமாக இந்த நாட்டில் அதிகரித்து விட்டது. இவற்றை திருத்துவதற்கான தொழில் ஆட்கள் இல்லாமல் வாடி கிடக்கின்றது. இந்த தொழிலை முன்னேற்றுவதன் மூலமாக பக்க வருமானம் பெற்று இளைஞர்கள் தவறான பாதையில் போகின்றார்கள் என்று கூறுவது அல்ல, அவர்களுக்கு ஒரு பாதையையும் கூடவே வருமானத்தையும் காட்டுவோமாக இருந்தால் சமுதாயத்தை சீர்திருத்தி விடலாம் என்கின்ற எண்ணத்தில் நமது கலையகம் வந்திருக்கும் மன்சூர் நிசாமி அவர்களை இந்த நேரம் வரவேற்று அவருடைய கருத்துக்களை உழைப்போர் உலகம் என்கின்ற இந்த புதிய நிகழ்ச்சியிலே இன்று அறிமுகம் செய்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்களுடைய பணிகளையும் நீங்கள் புரிகின்ற அந்த தொழிலையும் அதனால் இந்த சமுதாயத்திற்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் இன்றைய தலைமுறையினருக்கும் பெற்றோருக்கும் எப்படி சொல்ல போகின்றீர்கள்?
கையடக்க தொலைபேசின்னு சொன்னால் உண்மையிலே வந்து விதவிதமான ஃபோன்ஸ் இருக்குது. இப்போ எல்லாருமே வந்து ரெண்டுக்கு மேலே தான் ஃபோன்ஸ் வச்சுருக்கிறாங்க. யாருமே ஒரு ஃபோன் வச்சிருக்கிறாங்க. எல்லாருமே நார்மலாக ரெண்டுக்கு மேலே தான் வச்சுருக்கிறாங்க. அதுவும் ஸ்மார்ட் ஃபோன், நார்மல் ஃபோன் கூட இப்போ இல்லாமல் போய்த்துருச்சு. ஐஃபோன், ஆண்ட்ராய்டு அதில் வேறு ரெண்டு இருக்குது. ஐஃபோன் வந்து நிறைய பேர் ரெண்டுமே வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து பதினேழு வருஷத்துக்கு மேலால் வந்து நாங்கள் இந்த ஃபோன் திருத்து வேலையை ரெப்பேரிங்கை வந்து இந்தியாவில எல்லாம் போய்த்து படிச்சுட்டு வந்து நாங்கள் திறன்பட செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ அதே இதை அந்த ஃபீல்டை வந்து இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு போகணுங்கிற நோக்கத்தில் வந்து இதை வந்து படித்து கொடுப்போம். படித்ததை நாம் படித்து கொடுப்போம். ஏண்டா நான் வந்து சின்னத்துலேருந்து இந்த ஃபீல்டில் இருந்ததால் வந்து நல்லா என்ன சொல்கிறேன், நல்ல ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறேன், எனக்கு தெரியும். இதே மாதிரி இந்த இந்த ஃபீல்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மதிப்பு இருக்குது. ஃபோன் ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு இருக்குது. நல்ல நல்லா வேலை செஞ்சு நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கலாம். அந்த அடிப்படையில் வந்து இப்போ நாங்கள் வந்து ட்ரைனிங் சென்டர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். படி படித்து கொடுக்குற பயிற்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம். இது புத்தளத்தில் இப்போ நடந்துட்டு இருக்குது. நாங்கள் படித்து கொடுக்குறது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் தலை சிறந்த Tamil மீடியத்தில் படிச்சுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஐஃபோனுக்கும் ஆண்ட்ராய்டுக்கும் வேறு வேறவா ட்ரைனர்ஸை கொண்டு வந்தும் படித்து கொடுத்துட்ருக்குறோம். அந்த அடிப்படையில் வந்து அந்த பா படித்து கொடுக்குற ட்ரைனிங் சென்டர் வந்து jaffna ல போய் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் எத்தனிச்சிருக்கிறோம். இங்கே jaffna க்கு இப்போ கொண்டு வர போகிறோம் ட்ரைனிங் சென்டரை. உண்மையிலே நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளால உங்களை வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே உழைக்கக்கூடிய ஒரு ஒரு கட்டத்துக்கு உங்களை ரெடி பண்ணி விடையிலும் எங்கள்கிட்ட இந்த பாடநெறியின் மூலம். ஃபோன் ரிப்பேர்ன்னு சொன்னால் எல்லாரும் டிஸ்பிளே மாற்றுறது, சார்ஜிங் பின் மாற்றுறது போன்ற சின்ன சின்ன வேலையை தான் ஃபோன் ரிப்பேர்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது இல்லை, நாங்கள் ஐசி லெவலில் ஒரு ஃபோல்டை எப்படி கண்டுபிடிக்கணும், ஒரு ஃபோனில் ஒரு பழுது வந்தால் எப்படி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும், என்னென்ன டூல்ஸ் அதுக்கு யூஸ் பண்ணுறீங்க, என்னென்ன ஸ்கெமட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க. நிறைய கடையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிறைய டைம்ஸ் எடுப்பாங்க. அதுக்கு மெயின் ரீசன் வந்து அதில் என்ன ஃபோல்டுன்னு அவங்க கண்டுபிடிக்கலைங்கிறத அர்த்தம். அதை ஈஸியாக எவ்வளோ குயிக்காக கண்டுபிடிக்கணுமோ அவ்வளோ குயிக்காக கண்டுபிடிக்கிறதுக்கு தற்போது என்ன டெக்னாலஜி, என்ன டூல்ஸ் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறதையும் நாங்கள் அதில் படித்து தாரோம். அது மட்டும் இல்லாமல் சர்டிஃபிகேட்ஸும் வந்து நாங்கள் தாரோம். நல்லா வேலை செய்கிறாக்களுக்கு கூட நாங்கள் வந்து எங்களோட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மாறுற கடையிலேயே ஜொப்பும் வேலைக்கு எடுத்து தாரோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபீல்டில் இருக்கும்போது இந்த ஃபீல்டு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்க போகும் நல்ல ஆர்வமாக இருக்கும். இன்னும் தேடணும், இன்னும் படிக்கணும், இன்னும் போகணும், இன்னும் அப்டேட் ஆகுமான்னு இருக்கும்போது வந்து எங்களோட மைண்ட் வந்து வேற ஒன்றையுமே சொல்லாது. தேவையில்லாத பழக்க வழக்கத்துக்கோ தேவையில்லாத டைம் தேவையில்லாத டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் நினைக்க மாட்டோம். அந்த வகையில் இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி Tamil மீடியத்தில் படிக்கிறார்களுக்கு நாங்கள் இந்தியாவில இருந்து கொண்டு வந்து செய்கிறது முதல் முறையாக sri lanka வில் நாங்கள் தான் அதை செய்கிறோம்.
நீங்க சொன்னீர்கள், ஒரு இன்று இளைஞர்கள் கல்வி கற்றாலும் வேலை வாய்ப்பு இல்லை. இதனால் நமது அருகில் இருக்கின்ற கடை முதலாளி ஒருவர் தன்னுடைய மகனுக்கு பரீட்சை முடிந்தவுடன் ஒரு கடை செய்து கொடுத்து அந்த கடையில் வர்த்தகத்திலே இப்ப ஈடுபடுத்தி இருக்கின்றார். இதுபோல பிள்ளைகள் படித்து முடிகின்ற பொழுதும் படிக்கின்ற பொழுதும் ஒரு பக்க தொழிலாக இதை கொண்டு வந்து ஓர் லட்சம் ரூபாய் உழைக்கக்கூடிய நிலைக்கு அவர்களை வளர்க்க முடியுமாக இருந்தால் அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமையும். லஞ்சம் பிரச்சனைகள், லஞ்சம் கொடுத்து தான் பணிக்கு செல்ல வேண்டும் இன்று அரசாங்கம் அதை தடுக்க போராடினாலும் பெரும் போராட்டமாக அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. சொந்தமாக உழைக்கிற நோக்கம் வளர்ந்து விட்டால் கெடுக்கிற நோக்கம் வளராது. இந்த கெடுக்கிற நோக்கம் உடையவர்களும் கெட்டு போவர்களும் வளராமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் உழைக்கிற நோக்கம் வளர வேண்டும். அதனால் தான் உழைப்போர் உலகம் என்று இன்று உங்களை சந்திக்கின்றோம். இது போன்ற தொழில்கள் நீங்கள் உலகத்தின் பல நாடுகளுக்கு சென்றிருக்கின்றீர்கள். அந்த நாடுகளில் எப்படி இளைஞர்கள் இதில் கைதேர்ந்தவர்களாக வந்து வெற்றி பெறுகின்றார்கள் என்பதை சொல்ல முடியுமா?
உண்மையிலே நல்ல ஒரு கேள்வி ஐயா. நார்மலாக வேற நாட்டை எடுத்துக்கொள்றதை விட இலங்கையில் என்ன எடுத்துக்கொண்டா கூட, நான் வந்து ஓலெவல் முடிச்சுட்டு எங்களோட அப்பா இறந்துட்டாரு, மூன்று தங்கச்சிமார்.
ம்.
இந்த ஃபீல்டில் உழைச்சி தான் இந்த ஃபோன் ரிப்பேரிங் பண்ணி தான் நான் மூணு பேரையும் படிக்க வச்சு அவங்கள திருமணமும் செஞ்சு வச்சிருக்கிறேன். வெளியே போக தேவையில்லை, நானே அதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம். எங்களோட இளைஞர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்டா, இது ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ளுக்கு பழகி நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில். மாதம் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ப்ராப்பராக நீங்கள் ரிப்பேர் பண்ண தெரிஞ்ச ஒரு ஆளுண்டா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலால சம்பளம் எடுக்கலாம். வேறு எந்த தொழிலையும் நீங்கள் இப்படி எடுக்க இயலாது. அது இந்த ஃபீல்டில் இருக்கிற எல்லாருக்கும் இது தெரிஞ்ச ஒரு உண்மை. ஏன்டா ஃபோன் வந்து டெய்லி எப்படியும் ரிப்பேர் ஆகினே தான் இருக்குது. அது அப்படி தான் அவங்களும் மோடிஃபை பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
எப்படியுமே ரிப்பேர் ஆகிற மாதிரி தான் அதை செஞ்சிருக்கிறாங்க. அதால் டெய்லி ரிப்பேர்ஸ் வரும். எவ்வளோ ஃபோன் இருந்தாலும் அதை செய்கிறதுக்கு ஆள் போதாத பிரச்சனை தான் இருக்குதே ஒழிய டெக்னீஷியன் கூட்டிட்டாங்க ஃபோன் குறைஞ்சிட்டுங்கிற பிரச்சனை இன்று வரையும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. நான் வெளிநாடுகளில் இந்தியாவில எல்லாம் பார்த்துருக்கிறேன், அதே தான் அங்கேயும் ஃபோன்ஸ் வேண்டிய மாதிரி இருக்கு, ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆள் போதாது. அதே சுச்சுவேஷன் தான் sri lanka வில் இருக்குது. ஜஃப்னாலையும் நான் இன்றைக்கு இங்கே பார்த்த வகையில் நான் அதை கண் கூடாக கண்டேன். அடுத்தது நிறைய இளைஞர்கள் வந்து என்னோட பேசினாங்க, இங்கே நீங்கள் இன்ஸ்டியூட் பண்ணால் நாங்கள் வருவோம், இங்கே நீங்கள் ட்ரைனிங் சென்டர் துவங்கினா நாங்கள் வருவோம் என்று ஆர்வமாக இருக்கிறாங்க நிறைய இளைஞர்கள். ஸ்கூல்ல இருந்து வெளியே போய் வேற வேற கோர்ஸெல்லாம் செஞ்சு காலத்தை நேரத்தை வேஸ்ட் பண்ணி பணத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு திரும்ப ஒரு ஃபீல்டுக்கு போகிறத விட நீங்கள் ஏ லெவல் முடித்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு யோசிச்சிங்கன்னா, இது உங்களுக்கு விருப்பமான ஃபீல்டாக இருந்தால், இதில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறீங்களா இருந்தால் ஃபோன் ரிப்பேரிங் நல்ல ஒரு ஃபீல்டு உங்களுக்கு
இப்பொழுது பல இளைஞர்கள் குடும்ப வீடுகளை விற்று ஏதோ ஒரு வகையில் கடன்பட்டு வெளிநாடு போனால்தான் நல்லா இருக்கலாம் என்று பல கோடிகளை இழப்பதாக பத்திரிகைகளில் செய்தி வருகின்றது. இந்த இழப்பை தவிர்ப்பதற்கு உங்களுடைய இந்த முயற்சி துணையாக இருக்கும் தானே?
நிச்சயமாக கண்டிப்பாக. ஏண்டா இந்த ஃபோன் ரிப்பேரிங்கை நீங்கள் நல்லா செய்கிறீங்களா இருந்தால், நல்ல ஒரு லெவலில் செய்கிறீங்களா இருந்தால், எல்லா டூல்ஸும் வச்சு ஐஃபோன், ஆண்ட்ராய்டு, கிளாஸ் ரிப்பேரிங்கு எல்லாம் அந்த துறையில் என்னென்ன வேணுமோ அது எல்லாம் செய்கிறீங்களா இருந்தால் நார்மலாக நாலு நாலரை லட்ச ரூபா இலங்கையில் உழைக்கலாம். அப்போ எங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிற தேவை எதுவும் இல்லை, பணம் கட்ட தேவையில்லை.
பணமும் கட்ட வேண்டிய தேவை.
அதை விட குறைந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் எங்களுக்கு தேவை இந்த டூல்ஸுக்கு. சாதாரணமாக ஒரு பத்து லட்ச ரூபாய் இருந்தாலே அவ்வளோ டூல்ஸையும் வாங்கிடலாம். இப்போ என்ன லேட்டஸ்ட்டாக இருக்கிற டூல்ஸ் தேவையோ அது அவ்வளவும் வாங்கிடலாம். வாங்கினா நார்மலாக நீங்கள் ப்ராப்பராக ட்ரெயின் ஆகி நல்ல ப்ராப்பராக வேலை செய்ய வலிக்கிட்டீங்கன்னா மாதம் ஒன்றுக்கு மூன்றரை லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா உழைக்கலாம்.
ஆமாம், மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றார். நாம் கூட அவரிடமிருந்து இதை கற்றுக்கொள்ளலாம் என்று இப்பொழுது இந்த நேரம் நினைக்கின்றேன். ஏனென்றால் குடிசை கைத்தொழிலை நானும் செய்யலாம் என்று டென்மார்க் நாட்டில் இதற்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கின்றது. இந்த தொழிலில் கை நிறைய உழைக்கலாம். அங்கே பழக எனக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. இப்பொழுது உங்களுடைய கல்வி நிலையத்தில் பழகி கொண்டேனாக இருந்தால் டென்மார்க்கில் நல்லதொரு வருமானம் எனக்கு இருக்கின்றது என்று நான் சிந்திப்பது போல எல்லோரும் சிந்தியுங்கள். இந்த விடயத்திலே இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காமல் நாங்கள் அவர்கள் சீரழிந்து விட்டார்கள் என்று சொல்வதில் அர்த்தம் கிடையாது. நாங்கள் தான் தவறிழைக்கின்றோம். அந்த தவறை இளைஞர்களே தீர்க்க முற்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த சந்திப்பினுடைய முக்கிய அம்சமாகும். இது தொடர்பாக மேலும் ஏதாவது நீங்கள் கூற விரும்புகின்றீர்களா?
எல்லாருக்கும் தெரியும் இந்த ஃபீல்டு வந்து நாளுக்கு நாள் அப்டேட் ஆகின்ற ஒரு ஃபீல்டு. இந்த ஃபீல்டு வந்து இல்லாமல் போகிற ஃபீல்டு இல்லை, நாளுக்கு நாள் அப்டேட் ஆகிட்டே இருக்குது.
இல்லை,
கம்ப்யூட்டர் கூட இப்போ குறைஞ்சிருச்சு, ஃபோன் மொபைல் ஃபோனுக்குள்ளே எல்லா உலகமும் அடங்கிருச்சு.
வந்துரு.
அதால இது நாளுக்கு நாள் அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அப்போ அப்டேட் ஆகும்போது நாமளும் நம்மளை அப்டேட் பண்ணி படிச்சுட்டே இருக்கணும்.
ம்,
அதுக்காக தான் நாங்கள் அட்வான்ஸ் லெவல் ஃபைனல் என்ன அப்டேட் இருக்குதோ அதை இந்தியாவில இருந்து ட்ரைனர்ஸை கொண்டு வந்து படித்து கொடுக்குறோம். அப்படி படித்தா நிச்சயமாக அவர் வந்து ஒரு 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 ஷாப்பில் இருந்து நல்லா வேலை செய்யணும்.
உண்மைதான்.
அதுலேயும் இந்த தொழிலை பொறுத்த வரையில ஒரு ஸ்பெஷல் தான் என்னென்னா, நாம் வீட்டில் இருந்து கூட சமூக வலைதளங்களில் நம்மளோட வீடியோஸை நான் இந்த மாதிரியான ஒரு ஃபோல்டர் செஞ்சுருக்கிறேன்னு வீடியோஸை அப்டேட் பண்ணினா கூட கொரியரில் வேலை வருகுது. அப்படி என்ற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நிறைய பேர் வீட்டில் இருந்து செய்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. நாலு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா, அதை விடவும் கூட சம்பாதிக்கிற ஆட்கள்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. இதுக்குன்னு ஒரு லொக்கேஷன் தேடிண்டு ஒரு ஒரு நல்ல பிஸ்னஸ் நடக்கிற ஏரியாவுக்கு தான் போகணும், அங்கே கடை ஒன்று வாடகைக்கு எடுக்கிறடா இவ்வளோ போகும்னு கூட தேட தே யோசிக்க தேவையில்லை. நல்ல எங்களுக்கு நல்லா நாங்கள் ட்ரெயின் ஆகி நல்லா வேக் பண்ணுற மாதிரி இருந்தால் வீட்டில் இருந்து கூட உழைக்கக்கூடிய, ஐயா சொன்ன மாதிரி குடிசை கைத்தொழில் என்று வீட்டில் இருந்து கூட உழைக்கிறதுக்கு நல்ல அரிய வாய்ப்புள்ள நல்ல ஒரு தொழில் தான் இந்த தொழில்.
ஆமாம், இந்த தொழிலிலே என்னை நான் கூறுகின்றேன். ஐபோன் வந்த பொழுது என்னுடைய என்னை சேர்ந்தவர் சொன்ன, உங்களுக்கு இனி வயதாகிவிட்டது, இனிமேல் இதை உங்களுக்கு புரியாதென்று. ஆனால் நான் சொன்னேன், ஐபோனில் கடைசியாக எது வந்திருக்கின்றதோ அதை முதலில் வாங்குங்கள். அதற்கு பிறகு இதை நான் பத்தாவது வகுப்பில் படித்திருந்தால் இதை நான் என்ன செய்திருப்பேன், இதை தூள் பொறையா மாற்றியிருப்பேன். ஆகவே இப்பொழுது வாங்கிய பிறகு இனி நான் என்ன செய்யலாம் என்றவுடன் பத்தாவது வகுப்பிற்கு என்னுடைய எண்ணங்களை கொண்டு சென்று இப்பொழுது நான் பத்தாம் வகுப்பில் தான் இருக்கிறேன். இதனால் தான் ஐபோனில் நிகழ்ச்சிகளாகட்டும், எடிட்டிங் ஆகட்டும், அதன் பிறகு ஐ மைக்காக இருக்கட்டும், இது எல்லா துறையிலையுமே கற்று எல்லாவற்றையும் நானே செய்வதற்கான காரணம் இந்த துறையிலே ஈடுபட்ட காரணத்தினாலே தான் இன்று உலக செய்தி என்ற ஒன்றையே நான் கொண்டு வந்தேன். அதற்கு முன்னர் எழுதி கொண்டிருந்த பொழுது அதை மார்க்கெட் பண்ண முடியவில்லை.
நிச்சயமா
இன்று உலக செய்திகளை மார்க்கெட் பண்றதற்கு இதன் ஊடாகத்தான் நான் பயன்ப பயணித்திருக்கின்றேன். எனவே இளைஞர்களை, இந்த பாதையில் எதிர்காலம் இருக்கின்றது, நாளைய உலகம் இதுதான் என்பதை அறிந்து இதை ஐபோனையும் ஆண்ட்ராய்ட் போனையும் வாங்கி வைத்திருப்பதிலே கெத்து காட்டலாம் என்று சிலர் நினைக்கின்றார்கள். இந்த போன் வைத்திருந்தால் தான் சிலர் தன்னை காதலிப்பார்கள் என்று சில பிள்ளைகள் கூறியதையும் நான் கேட்டிருக்கின்றேன். எனவே அதை வைத்திருந்தால் ஒருவர் காதலிப்பார், இதை திருத்த தெரிந்திருந்தால் பலர் உங்களை காதலித்து உங்கள் வீட்டிற்கு பணிக்காக வருவார்கள்.
நிச்சயமா
எனவே இந்த உலகமே உங்களை காதலிக்க வேண்டுமா, இந்த உலகத்தில் ஒருவர் காதலிக்க வேண்டுமா என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு இந்த நிகழ்ச்சி துணையாக அமையும். இப்படியான ஒரு அரிய தருணத்திலே இங்கே வந்து இந்த விடயத்தை நீங்கள் சொன்னது போல மற்றைய தொழில்களிலும் முன்னணியில் இருக்கும் இளைஞர்கள் நம்மிடம் வந்து இந்த உழைப்போர் உலகம் என்கின்ற நிகழ்ச்சியின் மூலமாக உலகப்பந்தை தொட வேண்டும் என்று அனைவரையும் அழைக்கின்றோம். இந்த நேரத்தில் உங்களுக்கு மகத்தான நன்றிகளை.
நன்றி ஐயா. எனக்கு என்னை கூப்பிட்டு இப்படி ஒரு சந்தர்ப்பம் உங்களோட சேனலில் உங்களை வந்து நானும் ஃபோனில் தான் பார்த்துருக்கிறேன். உங்களை சந்திக்கணுன்ற ஆர்வம் எனக்கு இருந்தது. நேரில் சந்திப்பேன்னு நான் இவ்வளோ கூடிய சீக்கிரம் உங்களை சந்திப்பேன்னு நான் நினைக்கல. அது கூட எனக்கு இந்த துறை தான் உங்களை சந்திக்கிறதுக்கு கூட ஒரு உதவியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி ஐயா, எனக்கு இந்த வாய்ப்பை தந்ததற்கு.
மிகவும் நன்றி, வணக்கம்.